எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது 22/1/2024 நடைபெற இருக்கின்ற ராம பிரணவ பிரதிஷ்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கங்க. நாளை அதாவது 22/1/2024 நடைபெற இருக்கின்ற ராம பிரணவ பிரதிஷ்டையை காண எல்லோருக்கும் ஆவலாகத்தான் இருக்கிறது. ஆமாம், நம்ம எல்லோராலையும் போக முடியாது. ஏன்னா பொருளாதாரம் இருக்குது, நேரம் இருக்குது, நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கிறதுனால நம்ம எல்லாருனாலையும் போக முடியாது. போனாலும் நம்ம எல்லாத்தையுமே சரிவர பார்க்க முடியுமான்னு தெரியாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். அதனால் போக முடியலையே நமக்கு அப்படின்னு யாரும் கவலைப்பட வேண்டாம். நம்ம ஊரில் இருக்கிற ராமர் கோவிலுக்கே நம்ம போய் அந்த டைமில் நம்ம சாமி கும்பிட்டு வரலாங்க. ராமர் கோயில் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருமாள் கோயிலில், எல்லா பெருமாள் கோயில்லையுமே ராமருக்கு தனி சன்னதி உள்ளது. அங்கே போய் நம்ம ராமரை வணங்கிக்கலாங்க. அந்த டைமில் ராமரை வணங்கலாம். பழங்கள், இனிப்புகள் வைத்து மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்து நம்ம ராமபிரானை வழிபடலாங்க. வழிபட்டு அங்கே இருக்க அடியார்களுக்கு பழங்கள், இனிப்புகளை கொடுக்கலாம். வீட்லேயும் நம்ம வீட்டில் இருக்கிற ராமர் படத்திற்கு நல்லா துடைத்திட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனைகள் காமித்து ஸ்ரீராம ஜெயம், சுந்தரகாண்டம் அந்த மாதிரி நம்ம எல்லோரும் ஸ்ரீராம ஜெயம் பாடி ராம சோஸ்திரம் சொல்லி வழிபடலாங்க. எங்ககிட்ட ராமர் படம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மள்கிட்ட இருக்க பெருமாள் படத்துக்கே நம்ம மலர்களால் அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனைகள் செய்து நம்ம ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ராம அப்படின்லாம் சொல்லி, ஓம் ராம நாராயணா அப்படின்லாம் சொல்லி நம்ம வழிபடலாங்க. எப்போதுமே ராமர் வந்து நம்ம எளிமையாக கொடுக்குற ஆராதனைகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவருங்க. குகன் கொடுத்த அன்பையும் ஏற்றுக்கொண்டார். சுக்ரீவன் வந்து கொடுத்த அன்பையும் ஏற்றுக்கொண்டார். சபரி பாட்டி ராமர் தன் வீட்டுக்கு வந்தபோது நல்ல பழங்களாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் சுவைத்து பார்த்து எது நன்றாக இருக்கிறது என்று கொடுத்த பழத்தையும் அவர் பெற்று அவருக்கும் அருள் வழங்கினார். அதனால் நாம் எவ்வாறு எளிமையாக அவரை வழிபட்டாலும் அவர் அதனை ஏற்று நமக்கு நல்ல நல்ல அருள் கொடுப்பார், நல்ல ஆசி வழங்குவார். அதனால் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபங்கள் ஏற்றி அந்த மாதிரியும் நம்ம வழிபடலாம். தொலைக்காட்சிகளில் நேரலையாக அயோத்தியில் நடைபெறும் நிகழ்வுகளை காட்டுவார்கள். அதையும் நாம் பார்த்து மகிழ்ச்சி அடைந்துக்கலாம்.
என்றாவது ஒரு நாள் ராமபிரான் நம்ம அங்கு வந்து தரிசிக்க வழிகாட்டுவார். அப்போது நாம் அங்கே சென்று ராமபிரானை நேரடியாக தரிசிக்கலாம். இவ்வளவு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நன்னாளில் நீங்கள் உங்கள் வீட்டில் உங்களால் முடிந்த எளிய முறையில் ராமபிரானை வழிபட்டு ராமனின் அருளை பெற வேண்டுகிறேன். உங்கள் எல்லோருக்கும் எல்லா வளமும் செல்வமும் பெற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல ராமபெருமானின் பாதங்களை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.